எளிய வழியில் தமிழ் கற்போம். ஒவ்வொரு எழுத்துக்களையும் நீங்கள் வந்து ஈஸியாக தமிழ் வந்து எப்படி எழுதலாம் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல அடிப்படைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆக்கியும் காங்காச்சானாவும் தான். இந்த இரண்டு வரிசைகளை மட்டுமே வச்சுக்கிட்டு தமிழ் எழுத்துக்களை எப்படி எளிமையாக எழுதலான்னு பெரியவங்க முதல்ல சின்னவங்க வரைக்கும் சொல்லித்தர போகிறேன். ஸோ அதை தான் இந்த வீடியோவில் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. வாங்க பார்க்கலாம். முதல்ல அம்மா. எப்பவுமே நம்ம ஆரம்பிக்கும் போது அம்மான்றதுலேருந்து ஆரம்பிப்போம். ஸோ இங்கேயே வந்து அம்மாலேருந்தே ஆரம்பிக்கலாம். ஸோ அம்மான்ற எழுத்து பார்த்திங்கன்னா அ ஆ கீழே முதல்ல இருக்கக்கூடிய இந்த ஆ, இந்த ஆ போட்டு தான் எழுத போகிறோம். ஸோ ஆ இம். இம்மு பார்த்திங்கன்னா காங்காச்சானா வரிசையில் இந்த மா, இந்த மாவை குறிக்கும். அந்த மாவை போட்டுக்குங்க. இம், இம்முன்னு சொல்லும்போது பார்த்திங்கன்னா உங்களுடைய உதடுகள் ஒட்டும். ஸோ ஒட்டினாலே என்ன செய்யணும்? புள்ளி வைக்கணும். அப்படி இல்லை ஒட்டுறது தெரியலன்னா இம்முன்னு சொல்லும்போது ஒரு மியூசிக்கல் சவுண்டு மாதிரி உங்களுக்கு தோணும். நீங்கள் கற்பனை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இமேஜின் பண்ணி பாருங்கள். இம் இம் சொல்லும்போது ஒரு ஓசை வந்து உங்கள் காதில் கேட்கும், இல்லை கேட்குற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்தாலே நீங்கள் என்ன செய்யணும்? அங்கே அந்த எழுத்து மேலே புள்ளி வைக்கணும். அடுத்தது மா. ஸோ மானாலும் மறுபடியும் மா வரிசை தான் சாரும். இந்த மா போட்டுட்டு மா அப்படின்னாலே ஆ, இந்த ஒலியுடைய சத்தம் உங்களுக்கு தெரியும். அப்போ இந்த ஒலி வந்துச்சாலே, அதாவது ஆன்ற சத்தம் வந்தாலே என்ன செய்யணும்? அந்த எழுத்து பக்கத்தில் நம்ம துணைக்காலை சேர்க்கணும். அப்போ அதே மாதிரி இந்த மா பக்கத்தில் துணைக்கால் சேர்த்திங்கன்னா அம்மா. அடுத்தது எழுத்து அப்பா. ஸோ அப்பாவுக்கும் முதல் எழுத்து ஆ தான், ஆ போட்டுக்கலாம். அடுத்தது இப். இப்புன்றது பார்த்திங்கன்னா காங்காச்சனால பா வரிசையை குறிக்கும். இந்த பா போட்டு இப், இப்போ சொல்லும் போதும் பாருங்கள் உதடுகள் ஒட்டும், இல்லைன்னா ஒரு மியூசிக்கல் சவுண்ட் மாதிரி உங்களுக்கு தோணும். அப்போ நீங்கள் அங்கே புள்ளி வச்சுக்கணும். பா, மறுபடியும் இந்த பா வரிசை தான், பா போட்டுக்குங்க. ஆ, ஆன்ற ஒலி ஒலிக்கிறதுனாலே நம்ம என்ன செய்யணும்? இந்த எழுத்து பக்கத்தில் துணைக்கால் சேர்த்திங்கன்னா பா. ஒருவேளை நீங்கள் இந்த துணைக்கால் இல்லாமல் போட்டு பாருங்கள், அப்ப, அப்பா கிடையாது, அப்ப. அப்பன்னும் போது அந்த வார்த்தை முழுமை பெறாது. அப்போது துணைக்கால் சேர்த்தாதான் அந்த வார்த்தை வந்து முழுமை பெறும். அடுத்தது தாத்தா. தாத்தாவில் பார்த்தீங்கன்னா தான்ற எழுத்து தான் ஒவ்வொன்றுத்தையும் தொடர்ந்து வருது. அப்போ தா எங்கே இருக்குது? காங்காச்சன வரிசையில் தான் தா இருக்குது. இதுதான் தா. அப்போ தா போட்டுக்குங்க. தா.
அப்போ தா. நல்லா கவனிச்சுங்க. தா போட்டுட்டு இங்கே பக்கத்தில் இத்து போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அதே தா போட்டு இத்து. அப்போ தத்து, தாத்தா ஆகாது. அப்போ என்ன செய்யணும்? தா பக்கத்தில் ஆன்ற சவுண்டு கேட்குது இல்லையா, அதனால் இங்கே முதல்லையும் துணைக்கால் வரணும். தா இத் தா, மறுபடியும் தா போட்டு துணைக்கால் போடணும். தாத்தா. ஸோ இங்கே தான்றது பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் வருது. ஸோ முதல்ல துணை தா, ஆன்ற சத்தம் கேட்கறதுனால தா போட்டு துணைக்கால் போடணும். இத், இத்துன்னும் போது பார்த்திங்கன்னா உங்களுடைய பல்லும் உதடும் ஒட்டும். அப்போ புள்ளி வச்சு எழுத்து, இல்லைன்னா மியூசிக்கல் சவுண்டு இமேஜினேஷனாக உங்களுக்கு தோணும். அடுத்தது தா, அது துணைக்கால் வச்ச தா, தாத்தா. அடுத்தது பாப்பா. ஸோ பாப்பாவும் தாத்தா மாதிரியே தான். ஸோ பாவரிசை, பானாலே பாவரிசை, பா போட்டுக்குங்க. ஆன்ற சத்தம் கேட்டாலே துணைக்கால் உள்ள எழுத்து பா. இப், மறுபடியும் பா தான். பா போட்டு இப்போ புள்ளி வச்ச எழுத்து பா, மறுபடியும் பா, ஆன்ற சத்தம் கேட்கறதுனால துணைக்கால் பாப்பா. ஸோ இதெல்லாம் துணைக்கால் வச்ச எழுத்துக்களாக நம்ம பார்த்துருக்கோம். உங்களுக்கும் இந்த மாதிரி வேறு என்னென்ன துணைக்கால் வச்ச எழுத்துக்கள் தெரியுதோ அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம்.